வணக்கம். KARAIMURASU செய்திகள். PUDHUCHERRY மாநிலம் காரைக்காலிலிருந்து இலங்கைக்கு கள்ளப்படகில் கஞ்சா கடத்திய விவகாரத்தில் ரூபாய் 1000 கோடிக்கு மேல் பணப்பரிமாற்றம் நடந்திருக்கக்கூடும் என்கிற சந்தேகம் எழுந்துள்ளது. இந்திய மீன்வளம் மற்றும் கடல்சார் அமைச்சகம் PUDHUCHERRY அரசு மூலமாக மீனவர்களின் படகுகளுக்கு கண்காணிப்பு கருவிகள், தகவல் தொடர்பு சாதனங்கள் போன்றவற்றை வழங்கியது. இவை முறையாக கடைபிடிக்கப்படுகின்றனவா என்பதையும் மத்திய அரசு ஆய்வுக்கு உட்படுத்தியது. இந்த ஆய்வில் KARAIKAL மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்படும் படகுகளின் செயல்பாடுகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டன. படகுகளின் பதிவு எண்கள், கடலில் நடமாடும் கால அளவு, இப்படகுடன் வெளிப்படகுகளின் தொடர்புகளும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. இந்த விசாரணையில் KARAIKAL மீன்பிடி துறைமுகத்தில் KARAIKAL மீனவர்களுக்கு சம்பந்தமில்லாத படகுகள் நிறுத்தப்பட்டிருந்ததை கண்டுபிடித்தனர். மத்திய உளவுத்துறையின் தீவிர கண்காணிப்புக்கு பின்னர் கடலோர கிராமங்களை நோக்கி வெளிநபர்களின் நடமாட்டமும் தெரிய வந்தது. கடலோர சவுக்கு தோப்புகள், மறைவிடங்கள், பழைய கட்டிடங்கள், ஐஸ் கூடாரங்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டன. இந்த கண்காணிப்புக்கு பிறகே கீழக்காசாக்குடி கடற்கரைக்கு மேற்கில் 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் லட்சுமி நகர் கஞ்சா குடோனை உளவு பிரிவினர் முற்றுகையிட்டு சோதனை செய்தனர். இதையடுத்து KARAIKAL கடற்கரை கிராமங்கள் முழுவதும் மத்திய நுண்ணறிவு போலீசார் கட்டுப்பாட்டுக்கு வந்துள்ளது. காரைக்காலிலிருந்து கடந்த 10 வருடங்களில் படகு மூலம் கஞ்சா கடத்தலில் ரூபாய் 1000 கோடிக்கு மேல் பண பரிமாற்றம் நடந்திருக்க கூடும் என்கிற சந்தேகமும் எழுந்துள்ளது. இந்த கடத்தல் சம்பவங்கள் காவல்துறை, மீன்வளத்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பில்லை. குறிப்பாக நகரின் மையத்தில் இருக்கிற லட்சுமி நகர் கஞ்சா குடோனுக்கு அதிகாரிகள் உதவியின்றி கஞ்சா வந்திருக்காது. குடோனிலிருந்து படகு வரை சென்று சேர்ந்திருக்கவும் முடியாது. ஒட்டு மொத்தத்தில் அதிகாரிகள் ஆதரவின்றி குடோனிலிருந்து படகு மூலம் இலங்கைக்கு கஞ்சா கடத்தல் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை என்கிற சந்தேகம் மத்திய உளவு பிரிவு அதிகாரிகளுக்கு எழுந்துள்ளது. கஞ்சா கும்பலோடு தொடர்பில் இருந்த அதிகாரிகள், அரசியல் புள்ளிகளின் செல்போன் உரையாடல்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து KARAIKAL மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த கஞ்சா குடோனும் சோதனை செய்யப்படும். கூடவே கடத்தலில் சம்பந்தப்பட்ட அரசியல் புள்ளிகள், அதிகாரிகள் சிலரும் கைதாக கூடும் என்கிற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. KARAIMURASU செய்திகளுக்காக புலனாய்வு பத்திரிகையாளர் THAMBIMARIMUTHU.